يا نبي الله يا رسول الله يا حبيب الله
Ya Rasulallah.
பரக்கத் பொருந்திய சஹருடைய நேரத்திலே அனைவருக்கும் என் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா வ பரக்காத்துஹு. இருப்பவர்களை விட இறந்தவர்களுக்கு ஆற்றல் அதிகம். உதாரணத்திற்கு, ஒருவர் இந்த உலகத்திலே வாழக்கூடிய நேரத்திலே நபியவர்களை பார்க்கவில்லை. அவருடைய வஃபாத்திற்கு பிறகு கபரிலே நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாலிராவார்கள். அப்படி ஆகக்கூடிய நேரத்திலே மலக்குமார்கள் இப்படி கேட்பார்கள், மா குன்த தகூலு ஃபி ஹாதர் ரஜுல், இதோ இருக்கிறார்களே இவர்களை பற்றி இந்த உலகத்திலே நீங்கள் வாழக்கூடிய நேரத்திலே என்ன சொல்லிக் கொண்டிருந்தீர்கள் என்பதாக கேட்பார்கள். இதுதான் கேள்வி. இறந்தவர் நல்லவராக இருந்தால், ஏன் நபியவர்களை பார்க்கவில்லை என்றாலும் கூட நபியவர்களை கபரிலே பார்த்தவுடனே கண்டுபிடித்து விடுவார்கள். அவர்கள் சொல்லுவார்கள், இது அல்லாஹுடைய இறை தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதாக சொல்லுவார்கள். கண்கள் அறியாதவற்றை கூட கல்புகள் அறிந்து கொள்ளும். இருப்பவர்களை விட இறந்தவர்களுக்கு ஆற்றல் அதிகம். அதனை அல்லாஹு தருகிறான். உதாரணத்திற்கு, ஒருவர் இந்த உலகத்தில் ஸ்கூல் பக்கமே போனது கிடையாது, மழை பெஞ்சா கூட பள்ளிக்கூடம் பக்கத்தில் போனது கிடையாதுன்னு சொல்லுவான் இல்லையா? அந்த மாதிரி ஒருத்தர் நாளை மறுமை நாளிலே வரக்கூடிய நேரத்திலே அவருடைய பட்டோலையை அல்லாஹு தாலா அவருடைய கையிலே கொடுத்து விட்டு சொல்லுவான், இக்ர கிதாபக், உமது புத்தகத்தை நீங்கள் படியுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். இந்த உலகத்திலே அவருக்கு படிக்க தெரியாது, பிறகு எப்படிங்க மறுமையில் படிக்க தெரியும்? கண்டிப்பாக அவர் படிப்பார். படிப்பது மட்டுமல்ல, தன்னுடைய கருத்துக்களையும் பதிவு செய்வார். மாலிஹாதல் கிதாப் லா யுகாதிரு சொகைரா வலா கபீரா இல்லா அஹ்சாஹா. என்ன புத்தகம் இது? நான் செய்த சிறிய அமல் பெரிய அமல் எல்லாவற்றையும் பதிவு செய்திருக்கிறதே என்பதாக தன்னுடைய கருத்துக்களையும் பதிவு செய்வார் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான் என்று சொன்னால், இருப்பவர்களை விட இறந்தவர்களுக்கு ஆற்றல் அதிகம். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இந்த உலகத்திலே அல்லாஹ்வை பார்ப்பதற்கு ஆசைப்பட்டார்கள். அல்லாஹ்வை பார்ப்பதற்கு முன்பதாகவே மயங்கி விழுந்து விடுகிறார்கள் இல்லையா? அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய அந்த ஆற்றல் அவர்களுக்கு இந்த உலகத்திலே இல்லை. ஆனால் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நாளை மறுமையிலே சுவனத்திற்கு சொந்தக்காரர்கள் அனைவரும் அல்லாஹ்வை பார்ப்பார்கள், கண்கூடாக பார்ப்பார்கள் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த உலகத்திலே அல்லாஹுவோடு பேசக்கூடிய மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு கூட அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய ஆற்றல் இல்லை. நாளை மறுமையிலே எல்லோரும் சுவனத்திற்கு சொந்தக்காரர்கள் எல்லோரும் பார்க்கிறார்கள் என்று சொன்னால் இருப்பவர்களை விட இறந்தவர்களுக்கு ஆற்றல் அதிகம் என்கிற செய்தியை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதே போன்று ஒருவர் இந்த உலகத்தில் எல்கேஜி கூட படிக்கலை, அல்லது அலிபாத்தா எதுவுமே தெரியாது, படிப்பறிவே கிடையாது, குறிப்பாக அரபி மொழி என்றால் என்னவென்றே தெரியாது, அரபி மொழி என்றால் என்னவென்றே தெரியாது. அவர் தொழுவார், ஜக்காத்து கொடுப்பார், நோன்பு வைப்பார், மற்ற தான தர்மங்களை செய்வார். ஆனால் அரபி மொழி பேச தெரியாது, மொழி அறிவு என்றால் என்னவென்றே தெரியாது. அவர் நாளை சுவனத்திற்கு சென்றார் என்று சொன்னால் எந்த மொழியில் பேசுவார்? நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கலாமு அஹ்லில் ஜன்னா பில் அரபியா. நாளை மறுமையிலே சுவனத்திற்கு சொந்தக்காரர்கள் பேசக்கூடிய மொழி அது அரபி மொழி என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இருப்பவர்களை விட இறந்தவர்களுக்கு ஆற்றல் அதிகம் என்கிற செய்தியை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. வாஹிர் தவ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.